நமது பண்டிகைகளிலும் பூஜை மற்றும் அனைத்து விழாக்களிலும் பிரசாதமாக இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தம் என்ற உணவு போகர் என்ற சித்தர் பழனி முருகனுக்காக பிரசாதமாக உருவாக்கியது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்க வல்லது. இந்த அரிய உணவான பஞ்சாமிர்தத்தை எப்படி செய்வது என்பதை இந்த பதிவில் மலை வாழைப்பழத்தில் செய்யக்கூடியது.
பஞ்சாமிர்தம் பார்ப்போம்.
மலை வாழைப்பழத்தில் நீர்த்தன்மை மிகவும் குறைவாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பஞ்சாமிர்தம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்படி கருப்பட்டி அல்லது வெல்லத்தில் நன்றாக பாகு காய்ச்சி அதனை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். மலை வாழைப்பழம் கிடைக்கவில்லை என்பதனால் இப்பொழுது சாதாரண வாழைப்பழத்தில் இந்த பஞ்சாமிர்தம் செய்து காண்பிக்கப்படுகிறது. ஆனால் பஞ்சாமிர்தத்தை மலை வாழைப்பழத்தில் செய்வதே மிகவும் சிறப்பானதாகும். மலை வாழைப்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியும் நம் உடலுக்கு தேவையான நிறைய தாது உப்புக்களும் வைட்டமின்களும் அடங்கியுள்ளன. முதலில் வாழைப்பழத்தை இது போன்ற ஒரு மத்து அல்லது ஸ்மாஷர் இருந்தால் அதனை வைத்தும் நீங்கள் மசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பஞ்சாமிர்தத்திற்கு நீங்கள் பாகு செய்யும் பொழுது அதில் நீர்த்தன்மை மிகவும் குறைவாக இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் சர்க்கரையில் அதிக அளவு குப்பைகள் இருப்பதனால் அதனை கரைத்து வடிகட்டி எடுத்து பின்னர் பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது வாழைப்பழத்தை நன்றாக மசித்தாகிவிட்டது. இப்பொழுது இதில் ஒவ்வொரு பொருளாக நாம் சேர்க்கப் போகின்றோம். முதலில் நாம் எடுத்து வைத்துள்ள பாகினை இதில் சேர்க்கின்றோம். பஞ்ச அமிர்தம், பஞ்ச என்றால் ஐந்து என்று அர்த்தம். இதில் ஐந்து முக்கியமான பொருட்கள் சேர்ப்பதனால் இதனை பஞ்சாமிர்தம் என்று கூறுகின்றோம். முதலில் வாழைப்பழம், பின்னர் நாம் எடுத்து வைத்துள்ள வெல்லம் அல்லது கருப்பட்டியின் பாகு, அடுத்ததாக பேரீச்சம்பழங்கள் ஒரு கப் விதை நீக்கி அதனையும் எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்ததாக திராட்சை, பின்னர் ஏலக்காய் பொடி, கடைசியாக தேன், மலைத்தேன் சேர்க்க வேண்டும். இந்த பஞ்சாமிர்தத்தை மலைத்தேன் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். மலைத்தேனில் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் அதிகமாக உள்ளது. அதனால் மலைத்தேனை இதில் சேர்த்து கொள்ள வேண்டும். இன்றும் பழனிமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பங்குனி மாதத்தில் இந்த பஞ்சாமிர்தத்தை செய்து அதனை முருகனுக்கு வைத்து வழிபட்டு நண்பர்கள் அனைவருக்கும் கொடுத்து உறவினர்களுக்கும் பகிர்ந்தளித்து உண்டு மகிழ்வதை ஒரு விழாவாகவே கொண்டாடுகின்றனர். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது இந்த பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தத்தில் அடுத்ததாக கடைசியாக நாம் சேர்க்கவிருப்பது நெய். இந்த நெய் நம் உடலுக்கு தேவையான அதிக சக்தியையும் குளிரை தாங்கக்கூடிய தன்மையையும் அதுபோன்று வலுவையும் தரக்கூடியது. இந்த நெய்யை உங்கள் தேவைக்கு தகுந்த கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யலாம். சுத்தமான பசு நெய் பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த பசு நெய்யை சேர்த்ததோடு பஞ்சாமிர்தம் நிறைவடைகின்றது. பழனியில் உள்ள முருகனின் சிலை நவபாஷாண சிலை ஆகும். அந்த நவபாஷாண சிலையின் மீது இந்த பஞ்சாமிர்தத்தை அபிஷேகம் செய்து அதனை எடுத்து பிரசாதமாக உண்ணும் பொழுது அந்த நவபாஷாணத்தின் தன்மையும் இந்த பஞ்சாமிர்தத்தில் சேர்ந்து இந்த பஞ்சாமிர்தம் அமிர்தமாகவே மாறுகின்றது. நம் முன்னோர்கள் வாழ்வியல் சிக்கல்களை தீர்க்க பக்தியையும் உணவையும் பயன்படுத்தினர். நாம் அதனை மறந்து போனதால் தான் இன்று நோய்களுடன் சிரமப்படுகின்றோம். பக்தியுடன் கூடிய இந்த உணவு பஞ்சாமிர்தம் அமிர்தமாகவே இருக்கின்றது. இதனை செய்து முருகனுக்கு படைத்து வழிபட்டு இந்த நாள் அல்ல எல்லா நாட்களையும் நம் வாழ்வில் நோயில்லா பெருவாழ்வு கிடைக்க முருகனின் திருவருளை வேண்டி நிற்போம். வீட்டில் சுத்தமாக பஞ்சாமிர்தம் செய்து அதனை கோவில்களுக்கு எடுத்து சென்று முருகனுக்கு படைத்து பிரசாதமாக எல்லோருக்கும் வழங்குவது மிகவும் சிறப்பானது. செய்து பார்த்து முருகனின் அருள் பெறுவீர். நன்றி.